மாங்காய் இப்போ வச்சு இன்னும் ஒன்று ரெண்டு ஐட்டம்ஸ் சொல்லி தரலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். 2-3 நாளாக நான் பொரிச்சு வச்சுட்டேன் இந்த மாங்காயை. ஆனால் வந்து ஏதோ நிர்பந்தம் என்னால் வந்து பண்ண முடியல. அதுக்குள்ளேயே ஒன்று ரெண்டு பழுக்கிற மாதிரி ஆயிடுத்து. இதுக்கெல்லாம என்ன யூஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். நல்ல காய்வாட்டாக இருக்க மாங்காயை எப்படி ஊறுகாய் போடுறது அப்படின்றது இன்னும் ஒன்று ரெண்டு வெரைட்டிஸ். இப்போ நான் மாங்காய் தொக்கு இந்த மாதிரி அலம்பி எடுத்து வச்சுட்டுலாம். ஏற்கனவே மோடி அலம்பி வச்சிருக்கிறதுனால இது நம்ம எப்படியும் தோல் சீவ போகிறதுனால நான் வந்து இப்படியே எடுத்து வச்சுட்டுருக்கேன். Hello viewers, welcome to my channel Sky is the limit 7630 once again. இந்த அடிக்கிற வெயிலுக்கு அக்னி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் கிடுகிடுன்னு பண்ணணும். பண்ணாதான் என்னோட வியூவர்ஷிப்பும் இன்க்ரீஸ் ஆகும். நீங்களும் வந்து உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டும் வந்து இதில் வந்து மேற்கொண்டு கண்டினியூஸாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ இந்த மாங்காவை என்ன பண்ண முடியும் அப்படின்றத செக் பண்ணுவோம். ஆவக்காய் நம்ம கடைசியாக பார்க்கலாம். நம்ம வந்து இப்போதைக்கு ஒன்று ரெண்டு வேறு வெரைட்டிஸ் காட்டுறேன். முதல்ல நம்மளுடைய அவுஜார்லாம் ஷார்ப்பாக இருக்கணும். கத்தியெல்லாம் நல்லா தீட்டி வச்சுக்கணும். அப்போ தான் கடகடன்னு கட்டெல்லாம் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு நைஃப் ஷார்ப்னரை வச்சுட்டு ஷார்பன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரொம்ப நாளாக எடுத்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஸோ கொஞ்சம் தீட்டின்றலாம். ஓகேவா? ஆஸ் யூஷுவல் எவர் சில்வர்லெல்லாம் போட்டால் மாங்காய் வந்து அரிச்சிடும். இதை வந்து ஒரு 4-5 நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து உப்பு இறங்கி புளிப்பு அதோட மிக்ஸ் ஆகி நல்ல டேஸ்டியாக இருக்கும். அதனால் இப்போ நான் ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கிறேன். கிளாஸ் பவுல் எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த மாங்காயை கட் பண்ணிக்கிறேன். இப்படி நல்லா பொடி பொடியாக திருத்திக்கணும். மாங்காயை தோல் சீவிட்டு. இப்போதைக்கு வந்து நம்ம அடுத்த வெரைட்டி மாங்காய், இதுக்கு பேர் மாங்காய்னு சொல்லுவா தெலுங்குல. இந்த வெரைட்டி மாங்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி, ஏன்னா என்னோட முதல்ல வைரலான வீடியோ எதனால இப்படி வைரல் ஆச்சு அப்படின்னு தெரியாம நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்தேன். கண்ண பின்னன்னு வைரல் ஆயிடுத்து. ஆனால் வந்து நான் எடுக்கிற மீதி எந்த வீடியோவும் அந்த மாதிரி வைரல் ஆகலை. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ஐயங்கார் அடை சாப்பிட ஆசையான்ற டைட்டிலில் அதில் பண்ணுற மாதிரி நான் நிறைய வீடியோ பண்ணணும்னு ட்ரை பண்ணேன். ஆனால் எதுவுமே வந்து அப்படி ஹிட் ஆகலை. அது ஆன மாதிரி அடுத்த வீடியோ எதுவுமே ஹிட் ஆகலை. நான் வந்து ஏன் அது மட்டும் ஹிட் ஆச்சு, வேற எதுலேயும் வைரல் ஆகலையே, எல்லாம் ஒரே மாதிரி தானே நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நம்மளுக்கு தான் எப்பவுமே ஏதாவதுன்னா உடனே அம்மா கிட்ட தானே போகணும். ஏதோ என்னுடைய அதிர்ஷ்டம் எங்கள் அம்மா இன்னும் உயிரோட இருக்கா. நான் ஜாலியாக எங்கள் அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா என்னம்மா அது அந்த வீடியோவில் என்ன இருக்குது, இந்த வீடியோலலாம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு கேட்டேன் நான்.
எங்கள் அம்மா இருக்காளே, அதில் நீ உன் மூஞ்சியை காமிக்கிற, வேறு எதுலையுமே உன் மூஞ்சியை காட்டல அப்படின்னா, ஓ அது ஒரு ஃபேக்டரா, சரி அப்போ நம்ம மூஞ்சி ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இதுதான் என் மூஞ்சி. இந்த வீடியோவையும் நீங்கள்லாம் ஹிட் பண்ணுங்க, ஓகேவா? வைரல் ஆக்குங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல வெரைட்டிஸ்லாம் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நாலேஜை உங்களுக்கு நான் காட்டுறேன், ஓகேவா? மாங்காய் தொக்கு சொன்னேன், அது வந்து தொகையல், அது இது மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இது வந்து மாங்காய் அப்படின்றது மாங்காவோட another form of pickling. This is actual pickle, it is not a dip, okay, it's a pickle. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிட்டா, cross எப்படி மட்டும் போட்டு cross போட்டாச்சு. அப்போ மூணாவது டைரக்ஷன் போட்டா உங்களுக்கு கியூப்ஸ் வந்துரும். மூணாவது டைரக்ஷன் அப்படின்றது வந்து length, breadth, height. ஓகேவா? இது போட்ட உடனே எல்லாம் டக்கு டக்குன்னு பொடி பொடியாக உங்களுக்கு இன்னைக்கு காத்தால ஸ்ரீரங்கம் தேருக்கு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்து செருப்பெல்லாம் போட்டுக்காம போயிட்டு ரொம்ப நாழி சுற்றிட்டேன் பெருமாளோட தன்னை மறந்து. அதனால் வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் டயர்டாக போயிடுத்து, வயசும் இருக்கணும். அதனால் இப்போ செகண்ட் ஹாஃபில் இந்த மாங்காயை போட்டே ஆகும், இல்லைன்னா மாம்பழ தொக்காயிடும், அது மாம்பழ தொகையில் ஆகிடும், மாம்பழ ஊறுகாயிடும். அதனால் ஸோ இப்போ இங்கே நீங்கள் இங்கே பார்க்குறீங்க பாரியா, போரஸ் போரஸாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாங்காய் வந்து நல்ல மாங்காய் இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்த கட் பண்ணி போட்டுறணும். இப்போ ஒரு கப்பு நம்ம மாங்காய் எடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து இது ஒரு 250 கிராம் இருக்கும் மாங்காய் வெயிட்டுன்னு எடுத்துட்டோம்னா. இதை வந்து நம்ம இந்த கிளாஸ் கண்டெய்னரில் போட்டுருக்கலாம். ஏன்னா எவர் சில்வரை வந்து மாங்காய் அரிச்சிடும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஓகேவா? இது பேர் மாங்காய்னு பேர். இதில் மெந்தியம் கிடையாது. இதில் வந்து மிளகா, பெருங்காயம், கடுகு அரைச்சி போட்டுக்கணும். அப்புறம் வந்து மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் வந்து உப்பு, ஓகேவா? மிளகா, பெருங்காயம், கடுகு, மஞ்சப்பொடி, உப்பு, இது வரைக்கும் போட்டுக்கணும். இதில் மெந்தியம் கிடையாது. இது எல்லாத்தையும் நம்ம திட்டம் திட்டமாக எடுத்து அரைச்சி போட்டுக்கணும். நம்ம வந்து அன்னைக்கு கருவேப்பிலை தொகையில் அரைக்கிறதுக்கு சொன்னேன், பிடிச்ச பிடிக்கி பிடிச்ச பிடிக்கின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி நம்ம அதே ப்ரொபோர்ஷனில் எடுப்போம்.
இது வந்து மாங்காய் புளிக்கிறது எப்படி புளிக்கிறதோ அதை பொறுத்து இருக்குது நம்ம எடுத்துக்க வேண்டிய ஐட்டம்ஸு. மாங்காய் புளிப்பு கம்மியாக இருந்தால் நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கணும் மசாலா. மாங்காய் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். இது நல்ல புளிப்பான மாங்காய். நான் வந்து அந்த மாங்காய் தொக்கு பண்ணச்சே பார்த்தேன், இதுக்கு நிறைய மிளகா உப்பு வேண்டியிருக்கு. அதனால் நான் இதில் இப்போது உண்டான மசாலா எப்படி அரைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பிடிச்ச பிடிக்கு மிளகா, இந்த மாதிரி உப்பு ஜாடியிலேருந்து ஒரு பிடிச்ச பிடிக்கி உப்பு. கடுகை வந்து நம்மளால பிடிக்க முடியாது, கையில் பிடிச்சா அது சறுக்கிண்டு ஓடி போயிடும் நழுவிண்டு. அதனால நம்ம கடுகு அதே அளவு கடுகு நம்ம ஒரு கரண்டியில் அளந்து எடுத்துக்கணும். கடுகு நல்லா ஊறின விட்டு தான் இந்த மாகாயை சாப்பிடணும். இதை வந்து ஊறுறதுக்கு முன்னால் சட்டனும் கடுகோட கசப்பு இருக்கும். அப்புறம் வந்து நம்ம இந்த இடத்துல கடுகு போடுறது வந்து அரோமாவுக்கு போடுறோம். அந்த அரோமாவுக்கோசரம் கடுகு நல்லா ஊறணும் மாங்காயில். மாங்காயோட புளிப்பை கடுகு எடுத்துக்கணும், கடுகோட கசப்பை மாங்காய் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துட்டு நடுவில் எண்ணெய் குத்தி பண்ணோம்னா தான் நல்ல வாசனையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆவக்காய் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு டேஸ்ட்டு. ஆனால் வந்து மாங்காய்ன்றது இது ஷேப்பு சைஸு எல்லாம் டிஃப்ரெண்ட்டு. ஓகேவா? அதே கரண்டியெல்லாம் மஞ்சள் பொடி எடுத்துட்டு ஒரு அரை கரண்டி எடுத்துக்கோங்க முன்னாடி. அப்புறம் பெருங்காயமும் நல்ல மஸ்தாக எடுத்துக்கணும். நிறைய பெருங்காயம் போட்டால் தான் நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ நம்ம இதோ இவ்வளோ பெருங்காயம் எடுத்துக்கலாம். இன்னும் கூட எடுத்துக்கலாம், வாசனை பிடிச்சவா இன்னும் கூட எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னால் நான் பொடிச்சுட்ட பெருங்காயம் இருக்குது, அதுலேயே இதை போட்டு பொடிச்சுக்கிறேன். பெருங்காயம் நல்லா போடலாம், தாராளமாக போட்டால் தான் நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஓகேவா? எப்போ நான் ஊறுகாய் போட்டாலும் அடுப்பில் எல்லாம் பண்ணுற டைமில் பண்ண மாட்டேன். நீட் அண்ட் க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஆரம்பிப்பேன். ஊறுகான்றது வந்து ஒரு ஆச்சாரமான சமாச்சாரம். அது எவ்வளோ நம்ம வந்து ஆச்சாரமாக பண்ணுறோமோ அவ்வளோ வந்து அது நாள் கெடாமல் இருக்கும். ஸோ இவ்வளோ பெருங்காய பொடி எடுத்துட்டு இருக்கேன், தெரியறதா? இவ்வளோ பெருங்காய பொடி எடுத்துட்டு இருக்கேன். இப்போ நல்ல வாசனை வரத்துக்கு. இப்போ இந்த மஞ்சள் பொடிக்கு பதில் நம்ம விரலி மஞ்சள் எடுத்துக்கலாம், எடுத்துட்டு அரைச்சிக்கலாம். இல்லையா இதே மாதிரி மஞ்சள் பொடியும் எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்னாவே போட்டு அரைச்சிக்கலாம். என்ன ஐட்டம் கொஞ்சமா இருக்கு, இதுவே கணக்கு நிறைய இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து இதெல்லாம் தனித்தனியா அரைச்சு அப்புறம் வந்து இதுல போடணும். போடச்சா இப்போ இதை மாதிரி அரைச்சிக்கலன்னா நீங்க மிளகா பொடி 1 டேபிள் ஸ்பூன், கடுகு பொடி 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன், பெருங்காய பொடி 1 டீஸ்பூன் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சௌகரியமா இருக்கும். மிளகா பொடி 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடுகு பொடி வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன். இது வந்து மெஷர்னு எடுத்துட்டா அதே அளவு எடுத்துட்டா தான் இது பொடியாகி அரை டேபிள் ஸ்பூனுக்கு வரும். ஓகேவா? மஞ்சப்பொடி அரை டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் வந்து அரை டேபிள் ஸ்பூன்.
இதெல்லாம் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அதில் நான் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு சாபுத்தா எடுத்து அரைக்கிறேன். ஏன்னா இது வந்து லாங் ஸ்டாண்டிங் ஐட்டம். இதை வந்து நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் எப்பவுமே பொடி போடுறது கிடையாது. பொடியில என்ன கண்டாமினேஷன் இருக்கு, அவன் என்ன ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருக்கான் என்னன்னு தெரியாது. நம்ம இதுல போடுற ப்ரிசர்வேட்டிவ் உப்பு, எண்ணெய். ஆஸ் யூஷுவல் குண்டு மிளகா, நீட்டு மிளகா ரெண்டையுமே எடுத்துட்டு இருக்கேன். எதுவுமே காம்பு எடுக்காம எடுத்துட்டு இருக்கேன். அது வந்து நம்மளுக்கு ஃபைபர் ரஃபேஜ், அதனால வந்து அந்த அர்த்தம் கெட்டு போகாது. அதுவும் நேச்சுரலா பகவான் விளைவிக்கிறது தான். எவ்வளோ நம்ம வந்து தோல், மிளகா எல்லாம் காம்பு கிம்பு எல்லாம் சாப்பிட்றோமோ அவ்வளோ நம்மளுக்கு ரஃபேஜ். எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடணுன்றதுக்கு கதையெல்லாம் சொல்லுவா. அதனால நான் வந்து ரஃபேஜோட எடுத்துட்டு இருக்கேன். ஸோ இப்போ நம்ம இந்த மசாலாலாம் எப்படி அரைச்சிக்கணும்னா, முதல்ல மிளகாய் என்னன்னா வந்து பொடி பண்ணிட்டுருணும். பொடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கடுகு உப்பு ரெண்டுத்தையும் போட்டு ஒன்று ரெண்டுமா உடச்சுட்ட பெருங்காயத்தையும் போட்டோம்னா எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். இது பாருங்க, இதில் கொஞ்சம் எண்ணெய் பிசு காட்டும் அந்த கடுகு வரத்தனால அது கொஞ்சம் உண்டையும் கட்டியுமா வரும். அது நல்லா உதுத்துன்றுங்கோ. உதுத்துன்ட்டு அதில் இந்த மஞ்சள் பொடியை போட்டுருங்கோ. ஓகேவா? அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சொன்னேன் இல்லையா, அதை போட்டுருங்கோ. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருங்கோ. இப்போ பார்த்தீங்களா மஞ்சள் கலராக மாதிரி எடுத்து பொடி, மிளகா, உப்பு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், அதை தவிர வந்து கடுகு, இது எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இது இந்த நம்ம பொடி பொடியா கியூப் கியூபா கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா மாங்காய், இது எல்லாமே ஹாஃப் சென்டிமீட்டர் கியூப் தான். இதுல இதை இப்போ அரைச்சி வச்சுட்டு இருக்க பொடியை வந்து படிக்கு பாதி போட்டுக்கோங்க. ஏன்னா 4 டேபிள் ஸ்பூன்ஸ் தானே எல்லாமே சேர்ந்து மெஷர்ஸ் வருது. அதனால வந்து படிக்கு பாதி போட்டுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன்ஸ் போட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காய பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு பொடி. ஸோ மொத்தம் வந்து உங்களுக்கு டேபிள் ஸ்பூன் வருது. டேபிள் ஸ்பூன் நீங்கள் மசாலா இதில் போட்டுக்கோங்க. போட்டுன்ட்டு இதில் நம்ம குத்த வேண்டிய எண்ணெய் ஒரு அரை குழி கரண்டி, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 75 ml நம்ம வந்து இப்போ வடுமாங்காய்க்கு தடவுற மாதிரி இதை குத்தி நல்லா பிசிறி வச்சிடணும். இதுல இப்ப இந்த உப்பு, மாங்காய், மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு 3-4 நாள்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஊறுகாய் கிடைக்கும்.
5, 5.
அது வரைக்கும் இதை நம்ம கண்ணால கூட பார்க்க கூடாது. ஓகேவா? அப்பப்ப கலரிக்கணும் கரண்டியால. இப்போதைக்கு கையால பிசிக்கலாம், ஆனா அப்புறம் வந்து நம்ம கரண்டியால கலரிக்கணும்.
நல்லெண்ணெய்.
இந்த மாதிரி பிசிறி வச்சிடணும். ஓகேவா? எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து கலரிக்கோங்க. கொஞ்சம் ஒரு வாரம் கிட்டத்தட்ட விட்டுட்டேங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் உங்களுக்கு சரியான கன்சிஸ்டன்சி வரும், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதுக்கு பேர் மாகாய்னு பேரு. இதுல மெந்திய பொடி கிடையாது. ஓகேவா? பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்க. பார்க்கலாம். பாய்.